Hi hello friends, welcome to Pravana lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பர் அண்ட் டேஸ்டியான எக் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்றைக்கி ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. 2 முட்டையை உப்பு பெப்பர் போட்டு இந்த மாதிரி அடித்து வச்சுருக்கேன். அதையும் இந்த மாதிரி உள்ளே சேர்த்து லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. ரொம்ப ஸ்க்ராம்பிள் பண்ணிட வேண்டாம், பெரிய பெரிய பீஸாக இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பாட்டில் போட்டு கிளறும் போது சைட் டிஷ்ஷே தேவையில்ல, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஸ்க்ராம்பிள் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. அதே கடாயில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா வந்து பொரிஞ்சு வரணும். இப்போ இதில் பொடியாக நறுக்குன ஒரு 5 பல் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. இது ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் ஃப்ரெஷ்ஷான ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுவும் நல்லா பொரியணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயத்தை இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா வந்து வதக்கிக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கோங்க. இதோட கலர் வந்து நல்லா சேஞ்ச் ஆகி வரும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க, அப்போ சீக்கிரமாகவே வந்து வதங்கி வந்துடும். நல்லா இந்த மாதிரி வதக்கிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்திருக்கு. இப்போ இதெல்லாம் மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒன்றா எடுத்து வச்சுட்டு சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி நமக்கு வந்து சீக்கிரமாகவே கரிஞ்சு போயிடும். கரிஞ்சு போகாமல் இருக்க கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம ஆல்ரெடி பொரித்து வச்சுருக்க முட்டையும் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா வந்து கிளறிக்கோங்க. இந்த மாதிரி கிளறும் போது முட்டையிலையும் எல்லாத்தோட ஃப்ளேவருமே வந்து இறங்கி வரும். இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வடித்து எடுத்து வச்சுருக்க 1.5 கப் அளவுக்கு ரைஸை வந்து இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம சாப்பாட்டில் வந்து உப்பு போடாமல் வடிக்கிறனால நான் வந்து உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு போட்டு வடிச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
இந்த மாதிரி எல்லா சைடுமே நல்லா வந்து கிளறிக்கலாம். சாப்பாடு எல்லா சைடுமே மிக்ஸ் ஆகி வரணும். பாருங்கள், சூப்பராக வந்து கிளறி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் எல்லாமே வந்து நல்லா கிளறி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னா பெப்பர் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக நான் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் சீவிட்டு நான் சர்வ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் கூட நீங்கள் வந்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சுட சுட ஒரு வாழை இலையில சர்வ் பண்ணிடுங்க. ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது ரொம்ப நேரத்துக்கு வந்து முட்டை வந்து கவிச்சு ஏறாமல் இருக்கும். நீங்கள் லன்ச் பாக்ஸ்க்கு கூட ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்கலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு ஒரு லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கோனையும் கிளிக் பண்ணிடுங்க. இந்நாள் இனிய நாளாகட்டும். Thanks for வாட்சிங். பாய்.